குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர் போராட்டம் கலவரமாக மாறியது. ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடினார். ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டனர். அவர்களது வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள் நொறுக்கப்பட்டன. இதைக் கண்டு இந்தியா கொந்தளித்தது. இந்துக்கள் தாக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசிடம் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். அவரும் டாக்காவில் உள்ள பிரபலமான இந்து கோயிலுக்கு சென்று இந்து மத பிரதிநிதிகளுடன் பேசினார். எல்லாரும் இந்நாட்டு குடிமக்கள்தான். இந்துக்கள் உள்ளிட்ட அனைத்து சிறுபான்மையினரின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என உறுதியளித்தார். ஆனால் கள நிலவரம் வேறு விதமாக சொன்னது. தொடர்ந்து இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு வருகின்றனர். வங்கதேசத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகளில் வேலை பார்த்த எழுபதுக்கும் மேற்பட்ட இந்து ஆசிரியர்கள் அரசு பணியை ராஜினாமா செய்தனர். போராடும் மாணவர்களால் மிரட்டப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் ராஜினாமா செய்தனர் என்ற தகவல்கள் வெளியாகின. பரிசல் நகரில் உள்ள அரசு கல்லூரியின் முதல்வர் சுக்லா ராணி ஹல்தரின் அறைக்குள் மாணவர்கள் மொத்தமாக உள்ளே நுழைந்து ராஜினாமா செய்யும்படி மிரட்டினர். அவருக்கு வேறு வழியில்லை. உயிருடன் அங்கிருந்து செல்ல வேண்டுமானால் ராஜினாமா செய்தாக வேண்டிய கட்டாய நிலை. வெள்ளைத்தாளில் ராஜினாமா செய்கிறேன் என எழுதி கொடுத்துவிட்டு கண்ணீருடன் கிளம்பினார். இது ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி அன்று நடந்த அதிர்ச்சி சம்பவம். அதேபோல் அஜிம்பூர் அரசு பெண்கள் பள்ளி மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த ஐம்பது மாணவிகள் முதல்வர் கீதாஞ்சலி பருவா அறைக்குள் நுழைந்து அவரை முற்றுகையிட்டு எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பினர். ராஜினாமா செய்ய வலியுறுத்தினர். அவரும் ராஜினாமா செய்தார். அவருடன் உதவி தலைமை ஆசிரியர் கௌதம் சந்திரபால், உடற்கல்வி ஆசிரியர் ஷானசா அக்தர் ஆகியோரும் ராஜினாமா செய்தனர். இது ஆகஸ்ட் பதினெட்டில் நடந்தது. நாடு முழுவதும் இப்படி இந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்களை கட்டாயப்படுத்தி ராஜினாமா கடிதங்களில் கையெழுத்து வாங்கியுள்ளனர். அதிகாரப்பூர்வமாக எழுபது இந்து ஆசிரியர்கள் இப்படி ராஜினாமா செய்துள்ளதாக கூறப்பட்டாலும் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது.